வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் தமிழ் குருவி. மனிதர்களுக்கு ஒரு எச்சரிக்கை பதிவு. இதுதான் இந்த வீடியோவோட டாபிக். அதாவது மூன்றாம் உலகப் போரில் கலந்து கொள்ளும் நாடுகளின் பட்டியல், மூன்றாம் உலகப் போர் தொடங்கும் காலம். நாம் பொதுவாக இணையத்தில் நிறைய விஷயங்களை பார்ப்போம், நிறைய போஸ்ட்டை பார்ப்போம். அதில் எந்த அளவு உண்மைத்தன்மை இருக்குது அப்படிங்கிறது யாருக்கும் தெரியாது. ஆனால் ஒரு சில பதிவுகள் பார்த்திங்கன்னா நிறைய உண்மைத்தன்மை நிறைஞ்சிருக்கும். அப்படி தன்னோட பதிவுகள் எல்லாத்துலேயுமே அதிகபட்சமாக தொண்ணூறு சதவீதத்துக்கு மேலே அவர் சொன்ன எல்லாமே நடந்திருக்குது, நடந்துட்டுருக்குது, நடக்கவும் போகுது. அவரோட ப்ரெடிக்ஷன் எல்லாமே கரெக்டாக இருந்திருக்குது. அப்படி ஒருத்தரோட பதிவை தான் நான் இங்கே பதிவிடுறேன். மூன்றாம் உலகப்போர் எப்போ ஆரம்பிக்க போகுது அப்படின்னு நினைக்கிறீங்களா? ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டு பிப்ரவரியில் தொடங்க போகுது. அது ரெண்டாயிரத்தி முப்பத்தாறு அக்டோபரில் தான் முடியும். கிட்டத்தட்ட இந்த காலம் ஃபுல்லாகவே வந்துட்டு மொத்த நாடுகளும் வந்துட்டு இந்த போரில் கலந்துருக்கும். இடம் பார்த்திங்கன்னா இந்திய பெருங்கடல், மத்திய ஆசியா, ஆசியா பசிபிக், மத்திய கிழக்கு, வட அமெரிக்கா, கரீபியன் கடல், பசிபிக் பெருங்கடல் தீவு, கொரிய தீபகற்பம், ஜப்பான். மொத்த நாடும் உலகப்போருக்கு ரெடியாகிருப்பாங்க. உலகப்போருக்கு பின்னாடி என்ன ஆகும்னு நினைக்கிறீங்களா? பிராந்திய மாற்றங்கள் நடைபெறும். அதாவது இந்தியா மற்றும் Pakistan ஒருங்கிணைந்து Union of South India உருவாக போகுது. வல்லரசு நாடுகளோட மிகப்பெரிய சதித்திட்டம் வந்துட்டு இதில் இருக்குது. கொரியா வந்துட்டு ஒருங்கிணைய போகுது. அதாவது கொரியா நாடு வந்துட்டு ஒன்றாக போகுது. கலந்து கொள்ளும் நாடுகள்னு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், சோவியத் யூனியன் ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டுலேருந்து முப்பத்தி ஆறு, இந்தியா ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டுலேருந்து முப்பத்தி ஆறு, அமெரிக்கா, Japan, இஸ்ரேல், Iran, canada, Brazil, தென்கொரியா, ஜோர்டான், Pakistan, சீனா, துருக்கி, வடகொரியா, சிரியா, Iraq, England, Ukraine, Germany, Italy, France, Denmark, Austria, Netherlands, Belgium, Albania, Greece, Australia. மொத்த நாடும் இந்த ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டுலேருந்து முப்பத்தாறுக்குள்ளே போரை நடத்தி முடிச்சிருப்பாங்க. உங்களுக்கான கூடுதல் தகவல் ஒன்று என்னென்னா, முதல் அடி, அதாவது போரை தொடங்க போகிறது யார் அப்படிங்கிறத இப்போவே சொல்கிறேன் கேட்டுங்க. இதுவும் அவர் சொன்னது தான். கண்டிப்பாக இது உண்மையாக தான் இருக்கும். அவரோட ப்ரெடிக்ஷன் எப்போதும் தப்புறதே இல்லை. இந்தியாவும் வியட்நாமும் இணைஞ்சு தென் சீன கடலில் இரண்டாவது எண்ணெய் சுரங்கத்தை திறக்கும். முதல் தாக்குதல் தென் சீன கடலில் இந்தியா மற்றும் வியட்நாம் தொடங்கின எண்ணெய் வயல்களில் சீனா கடற்படை மூலியமாக தாக்குதல் நடத்தும். இந்த நேரத்தில் Pakistan இராணுவம் காஷ்மீர் மற்றும் தார் பாலைவனங்களை நோக்கி முன்னேறி இருக்கும். போரோட தொடக்கம் இப்படி தாங்க நடக்க போகுது. இதை நீங்கள் இப்போவே நம்பணும்னு அவசியம் இல்லை. இந்தியாவும் வியட்நாமும் இணைஞ்சு எண்ணெய் சுரங்கத்தை திறக்கும் போது நீங்கள் நம்பினா போதும். நிச்சயமாக இதுவும் நடக்கும், போரும் நடக்கும். போருக்கு பின்னாடி யூனியன் ஆஃப் சவுத் இந்தியாவும் உருவாகும். எல்லாத்தையுமே சாதாரண பதிவாக கடந்து போகாதீங்க. ஒரு சில விஷயங்களை அலசி ஆராய முயற்சி பண்ணுங்கள். இதை பற்றி மேற்கொண்டு நிறைய தகவல் நான் சொன்னேன்னா அது உங்களுக்கு கேலியாகவும் சிரிப்பாகவும் தான் வரும். ஆனால் இதை பற்றி நீங்களே தேடி ஆராய்ஞ்சு படிக்க ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கே கொஞ்சம் விஷயம் புரிய ஆரம்பிக்கும். முடிஞ்சால் முயற்சி பண்ணுங்கள். நன்றி.